ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க தடையா நிக்கிறதும் உங்க நன்மைக்காக தான். இவங்க இவங்களுக்கு விரோதமா செய்கிறது உங்க நன்மைக்காக தான். இது எல்லாமே ஆண்டவர் என்னதான் சொல்றாருன்னா, உங்க நன்மைக்காக தான் ஆண்டவர் செய்கிறார். எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் சரி, எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக பேசினாலும் சரி, என்ன காரியத்தை வேணாலும் செஞ்சுட்டு போறாங்க, ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், அது உங்க நன்மைக்காக தான். நீங்க அதை நினைச்சு கவலைப்படவோ கண்ணீர் வடிக்கவோ அதை நினைச்சு நீங்க டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னா, அவங்க தீமைக்கு தான் செய்வாங்க. ஆனா ஆண்டவருக்கு என்ன பேர் இருக்கு அப்படின்னா, அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர், சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவரை தான் நீங்க ஆராதித்துக் கொண்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை தான் நீங்க நேசித்துக் கொண்டு இருக்கிறீங்க. அதனால உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு நன்மை கிடைக்க போகுது அப்படின்னா, அவங்க தீமையா நினைச்சு செய்யறதை எல்லாமே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதை நன்மையா மாத்துவாரு. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட தீர்க்க தரிசனமா பேசுறது, உங்களுக்கு விரோதமா எழும்பி சில பேர் செய்கிற காரியங்கள் எல்லாமே உங்க நன்மைக்காக தான். அதுதான் உங்க ஆசீர்வாதத்தின் வாசல். யோசேப்புக்கு ஆண்டவர் செய்தார் பாத்தீங்களா, எப்படி அவங்க சகோதரர்களை வச்ச இவர்களுக்கு ஒரு வாசலை திறந்து கொடுத்தார். அதே மாதிரி தான் நீங்க நினைச்சு கலங்கி கொண்டு இருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவர் என்ன பண்ண போறாருன்னா, இந்த காரியத்தை நினைச்சு நீங்க அதிகபட்சமா கலங்கி இவ்வளவு விரோதமா எழும்புறாங்களே, நான் என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் இந்த நாளுல உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அவங்க செய்யறது தாங்க உங்க ஆசீர்வாதத்தின் வாசல். அதை தான் கர்த்தர் உங்களுக்கு நன்மையா மாற்றி உங்க கையில கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளிலே திட்டமும் தெளிவும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். எனவே இதை நினைச்சு நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்களா? இதை நினைச்சு நீங்க கவலைப்படுகிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உங்க கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். அது உங்க நன்மைக்காக தான், அது உங்க ஆசீர்வாதத்துக்காக தான், அது உங்களுடைய செழிப்புக்காக தான். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உங்கள் எதிராளிகளை கொண்டு ஒரு வாசலை உங்களுக்கு திறந்து அதன் வழியாக நீங்கள் பிரயாணப்படும்படி தேவன் வாசலை திறப்பார்.